Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T தயாரிப்பான Mitsubishi Shakti M T two two four வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க மினி டிராக்டர் செக்மெண்ட்டில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு subscribe அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவியும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர் செக்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா V S T தயாரிப்பான Mitsubishi Shakti M T two two four one D மற்றும் சக்திமான் தயாரிப்பான இருபது பிளேடு கீர் டிரைவ் Rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இதோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா நூற்றி முப்பத்தஞ்சு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இது ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. Rotavator பார்த்தீங்கன்னா கீர் டிரைவ் Rotavator தெளிவாக இருக்குதுங்க. ஆர்டினரி ஸ்டெரிங் தாங்க இது. அதோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி, Rotavator மற்றும் டாப் மூணும் சேர்த்து என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்களை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ண இருந்தீங்கன்னா எபவுட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.